வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமாவாசை நீ தான் பேசுறியா அப்படின்னு மணிவண்ணன் கேட்குற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னா, நியூயார்க் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை இருக்காங்களே, அவங்க இந்தியா அமெரிக்கா இடையேயான மோதல்ல அமெரிக்காவுக்கு தான் முட்டு கொடுப்பாங்க, ட்ரம்ப்புக்கு தான் முட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிருந்தோம். ஆனால் நியூயார்க் டைம்ஸே ட்ரம்ப்பை கழுவி ஊற்றிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸுடைய இது சம்மந்தப்பட்ட ஆர்டிக்கிளில் அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்கியதன் மூலமாக உலக பொருளாதார பொருளாதாரத்திற்கு இந்தியா உதவி இருக்கு. எப்படின்னா, ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரிப்பு பண்ணி மற்ற நாடுகளுக்கு அதை வந்து விற்பனை செய்யுது. இதன் மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதாரத்தை இது வந்து ஸ்டேபிளாக வச்சிருக்கு. உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை ஐரோப்பிய நாடுகள் தவிர்த்தன. இந்தியாவிடமிருந்து சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை பெற்றதால் கச்சா எண்ணெயுடைய விலை உயரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாக ரஷ்யா கிட்டேருந்து வாங்காமல் தள்ளுபடி விலையில் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி அதை சுத்திகரிப்பு பண்ணுறோம். அதை சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜு, அதை வந்து ஐரோப்பிய நாடுகள் நம்மளுக்கு பே பண்ணுறாங்க. ஸோ அப்போ நமக்கும் தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் கிடைக்குது நம்ம இந்தியர்களுடைய யூசேஜுக்கு. அது போக எக்ஸ்ட்ரா கிடைக்கக்கூடிய விஷயங்களை சுத்திகரிப்பு பண்ணி நம்ம ஐரோப்பிய நாடுகளுக்கு நம்ம கொடுக்குறோமா, அதுலேயும் சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கும் நிறைய கமிஷன் கிடைக்குது நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு. இதனால நல்ல வருமானம். அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி இந்தியா கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு நியூயார்க் டைம்ஸ் நம்ம இந்தியாவை பாராட்டியிருக்காங்க. இந்தியா அப்படி பண்ணதுனால தான் கச்சா எண்ணெயுடைய விலை உலகளவில் உயரலை, அதே நிலைமையில நீடிக்குது, ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. அடுத்த வரி தான் முக்கியம். ஜனநாயகம் மற்றும் இறையாண்மைக்கு மதிப்பளிக்கக்கூடிய இந்தியாவிடம் ட்ரம்பின் விளையாட்டு பலிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், அதாவது சலூன் கடை சண்முகம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொன்னோன்னே, ஆனால் ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்ல சொல்லுவார்ல, அது மாதிரி ஜனநாயகம் மற்றும் இறையாண்மைக்கு மதிப்பளிக்கக்கூடிய இந்தியாவிடம் ட்ரம்பின் விளையாட்டு பலிக்காது அப்படின்னு நியூயார்க் டைம்ஸு ட்ரம்பை காரி துப்பியிருக்காங்க, கழுவி ஊற்றிருக்காங்க. இது முதல் டாபிக்கு. அமெரிக்க மீடியாக்கள்லாம் இந்தியாவை புகழ்ந்துக்கு இருக்கு. ஆனால் நம்ம ஊரில் நமக்கு வாட்ச மீடியாக்கள் இருக்குல்ல, என்னத்தை சொல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தினகரன் போஸ்ட் பண்ண ஒரு ஒரு செய்தியுடைய கார்டு வந்து வெளிவந்திருக்கு. என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது நிறுத்தி வைப்பு, ட்ரம்பிடம் சரணாகதி அடைந்த ஒன்றிய அரசு அப்படின்னு தினகரன் ஒரு செய்தி போட்டிருக்காங்க அவங்களுடைய சேனல்ல, அவங்க பத்திரிகையில். எப்போனா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இந்த நியூஸை போட்டிருக்காங்க. ஆகஸ்ட் ரெண்டு நள்ளிரவு ஒரு பன்னெண்டரை மணி போல இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க தினகரன் பத்திரிகை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது நிறுத்தி வைப்பு, ட்ரம்பிடம் சரணாகதி அடைந்த ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு என்ன புகைப்படம் பயன்படுத்தியிருக்காங்க தெரியுமா? ட்ரம்ப் நின்றுக்கிட்டு கதற மாதிரியும் மோடி உட்காந்துக்கிட்டு கையெடுத்து கும்பிடுற மாதிரியும் புகைப்படத்தை போட்டிருக்காங்க. இது ஒன்றுக்காகவே தினகரனை பேன் பண்ணலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்.
எப்படி விகடன் பண்ணாங்க சமீபத்தில். என்னன்னா, ட்ரம்ப்புக்கு முன்பாக மோடியுடைய கையில் விலங்கு போட்டு மோடி அவர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை வெளியிட்டாங்க. இப்போ தினகரன் என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரம்ப்புக்கு முன்பாக மோடி கையெடுத்து கும்பிட்டு உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை போட்டு முற்றிலும் ஃபேக்கான ஒரு செய்தியை பரப்பியிருக்காங்க. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயெல்லாம் நம்ம நிப்பாட்டலை, எங்கள் நாட்டுக்கு எது தேவையோ நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்டு கருதி நாங்கள் டெஃபினட்டாக அதை நாங்கள் பண்ணுவோம், யாரும் எங்களை அழுத்தம் கொடுக்க முடியாது அப்படின்னு இந்தியா அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்படி ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸை தினகரன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறீங்க? குறிப்பாக மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எல் முருகன் அவர்கள் என்ன பண்ணிக்கிறீங்க பாருங்க. முழுக்க முழுக்க மோடி அவர்கள் என்ன ஆனாலும் எந்த விலை கொடுக்கவும் நான் வந்து தயார், விவசாயிகள் மற்றும் மீனவர்களுடைய நலனில் சமரசமே கிடையாது அப்படின்னு அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது எதுக்காக ஒரு உங்களுடைய பாலிடிக்ஸுக்காக அரசியலுக்காக இந்தியன் கவர்மெண்ட்டை கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்னு பொதுமக்கள் இப்போ தினகரனை கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தினகரனை பேன் பண்ணணும், அட்லீஸ்ட் சில மாதங்கள் சஸ்பெண்டாவது பண்ணணும், அப்போ தான் இனி இப்படி பண்ண மாட்டாங்க, புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் சரி பாஜகவினரும் சரி குரல் எழுப்புறாங்க. எல் முருகன் அவர்கள் என்ன ஆக்ஷன் எடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.